வணக்கம். நாங்கள் இப்போ பிரான்ஸில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் மார்க்கெட் பார்க்க போக போகிறோம். இந்த டிரான்சி, என்ன பேர்? டிரான்சி, டிரான்சி என்னது?
டிரான்சி என்ற இடத்துல ஒரு மார்க்கெட் மார்க்கெட் பார்க்க போகிறோம்.
யா,
இந்த இந்த மார்க்கெட் பார்க்குறது உங்களுக்கு சரியான ஈஸி. அதாவது வந்து ஒரு பக்கம் வந்து பொபினி சைட் போகுது, ஒரு பக்கம் வந்து ஒல்லேசுவா பக்கம் போகுது. அதில் என்ன என்று சொன்னால் ஒரே நேர் ரோட்டில் அமைஞ்சிருக்குது.
டிரான்சி டிரான்சியா அந்த இடத்துக்கு இப்போ டிரான்சியில் வந்து மார்க்கெட்டுக்கு வந்த நாங்கள்.
ஓ டிரான்சி டிரான்சி என்ற இடத்துல ஒரு மார்க்கெட் வந்து
டிரான்சி இடத்து அந்த மார்க்கெட்டில் உடுப்புகள் எல்லாம் சரியான மலிவாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா சாமான்களுமே இங்கே இருக்குது. முதல்ல நாங்கள் இந்த பிளவுஸ்கள் இருக்கிற பக்கத்துக்கு வந்து நாங்கள் மார்க்கெட் தான், மார்க்கெட்டில் தான் இந்த ரோட் சைட் மார்க்கெட். இது இந்த ஃபுல் ஓப்பனாக இருக்கணும் அம்மாவுக்கு.
நார்மலாக இது இந்த விலை கூட நான் இந்த இங்கே வந்து சரியான மலிவு வந்து
அதான் சீப்பாக இருக்கும் எல்லாம்.
இதுக்குள்ள இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இப்படி இந்த பட்டினை பட்டினை இப்படி போடுறது, உங்களை விரும்பினா இப்படி போடலாம், இல்லைன்னா மடிச்சு
ஆ மடிச்சிட்டு போட. ஆ குளிருக்கேற்ற மாதிரியான உடுப்புகளும் இருக்குது. எல்லாமே மார்க்கெட் சைட்டு இதை பார்க்குறண்டே தெரியாம இருக்கு. இந்த இது ஃபுல் ஓப்பனாக இருக்கணும் அம்மா. சரி, வேற பக்கம் போய் பார்க்கலாமா? இதுண்டா ஃபுல் ஓப்பன். இதுல அம்மாண்ட சைஸ் இருக்கொண்டு வருங்க. இது இது ஸ்மால் ஒன்.
அம்மாண்ட சைஸ் சைஸ்
இது ஸ்மால்.
இதில் இருக்காது இருக்காது.
இது ஃபுல் ஓப்பன், ஃபுல் ஓப்பன் பாமாக்கா.
இது ஃபுல் ஓப்பன் தான்.
எங்க இடையிலே இல்லடா, எங்க இஞ்சி
இது மட்டும் இருக்கு.
அது சரி. கேட்டின் ரெண்டு வேண்டோன்னு தான் பார்த்தேன் நான். கேட்டின் ஓ எங்களுக்கு இப்போ இந்த கதவுக்கு போட கொஞ்சம் மொத்த கேட்டுனா இல்லை. லைட் கலர் எயிட் பவுன் இங்கே அந்த த்ரீ பவுனுக்கு அந்த மிளகு சீரகம் வைக்கிற வடிவா இருக்கு. இதுல எவிடாக்கு இந்த இதுல இந்த இது இந்த இது இது போத்தல்.
Voilà.
ஓ குளிருக்கு நல்லா. அதான் உங்களோட பெரிய சைஸ் இஞ்சி பாருங்க.
Vous essayez sinon. Voilà.
இல்லை,
இல்லாட்டி ட்ரை பண்ணி
Il y a deux tailles là-dedans, M L et
இல்லாட்டி ட்ரை பண்ணி பார்க்கத்தான்.
இது வடிவான உடுப்பு கொஞ்சம் குளிருக்கு நல்லா. உங்களுக்கு நல்ல குளிருக்கு பார்த்தேன். அது இல்லையே,
இது இது ஒரு நல்ல ஜம்பர்.
எம்எல் கிடக்கு.
நல்லா இருக்கு.
Yeah, this one. எவ்வளோ போட்டிருக்கு? பாமாக்காங்க.
ஆமாக்கா.
How much this? Six.
Six pound.
Yeah, six euro.
Six euro.
Six euro கூடி போச்சு. இதில் எல்லாமே ஃபேன்சி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த பட்டம்
ட்ரிங்க்ஸுகள். ஆ
அந்த கோல்டுல
இதோ
வித்தியாசமான முறை.
இங்கே வேற கொஞ்சம் நாங்கள் இந்த இதில் வேண்டுவோம் சீனில். ஆ இந்த இந்த இது என்ன பயில ஆளி கொண்டு என்ன பெரிய ஒரு ஷாப்பிங் ஆகுறது?
என்ன இங்க வந்து வந்த மாதிரி அங்கேருந்து போகுதான்
எல்லாம் அடிச்சு போச்சு. இங்க பாருங்க, உங்களுக்கு குறைக்க மாட்டான்னுட்டு ரெண்டு வாங்கிட்டு வர.
என்ன சாமான் கேட்டுனா
ஏழுக்கு முப்பது ரூபாய் ரெண்டு.
மகளுக்கு
உண்டு.
கூடிய என்ன கூடிய
ஒன்று பதினஞ்சு. இல்லை இல்லை பேண்ட்ஸ்.
ஆ, மகளுக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆ
ரெண்டு
என்ன பேண்ட் என்ன பேண்ட் படத்தில் நல்லா இருக்கு.
இந்த அது இந்த இந்த மாசம் அந்த அதுல ஒரு கடையில ஒன்பது ரூபா.
இந்த விளையாடுறிய
ஓ,
நான் சொன்னேன்.
பதினஞ்சாயிரம் பண்ணிட்டு வரா வந்து ஒன்பது ரூபா சுத்தத்துக்கு.
ஆனா இது பாப்போம், அதுக்கு அந்த கடைக்கு பாப்போமா?
இப்ப அங்க டென்ஷன் ஆகி நாலு பண்றதுக்கு மூன்று வண்டி போட்டனே. ஆ இதெல்லாம் இதெல்லாம் மேக்கப் சாமான். ஏ அதான் அதான்
கடையை காட்டணும்.
இந்த சுஜி வேற ஏன் தொப்பிய போட்டு
இல்ல, காது கொடுக்குதாக்கா?
எனக்கு அப்படி இல்லை. இந்த இது இதே அந்த கடை பாமாக்கா கடைதா
சிவகுமாரன் வைக்கணும்.
எந்த இடம் அது?
பாமாக்கா கடை இதோ
இல்ல இல்ல அந்த கடை.
எந்த கடை? இது என்ன கடை? இதுல மேலேஜ் தானே கிடக்கு.
என்ன என்ன இது பேபி கடை.
ஆ
நீங்க எதுக்கு காலையில கூட ஒண்ணு போகணும்னு நினைக்கிறேன்.
இந்த இது இந்த இப்படி
ஏன்னா சரி, நீங்க நான் அதான் சொன்னா வந்தேன்.
அட இது தேர்ட்டி நைன் யூரோ.
தம்பியை கண்டாச்சு நீ எல்லாம் வேண்டணும் வாங்க மருமகளுக்கு மாட்டி விட்றான்.
இவனு இவனுக்கு ஒரு பில்லா போட்டு விடுவோம் என்ன?
அதான் மருமகளுக்கு
அதான் டக்குன்னு ஓடி வந்தேன் நான். படியா நீங்க நிக்குதாண்ட ஒரே ஓட்டமா ஓடி வந்தாச்சு.
இல்ல, மணியா இருக்கு.
நல்லா இருக்கு இந்த மெரூனும் படிவா இருக்கு.
ஓ, மரணம் அது சூப்பரா இருக்கு. அது மரணம் மாதிரியா இருக்கு.
இது இதப்ப இது ஸ்டைலா இருக்கு இந்த மெரூன் கலர் this one.
இப்போ மார்க்கெட்டை விட்டு இதுக்குள்ள ஒரு கடை இருக்கா, இந்த கடைக்குள்ள போறோம். இந்த கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மார்க்கெட் கவனம் இங்க இல்ல, படி இருக்கு. மார்க்கெட்டு இங்க சாலினி இது கேட்டவா இல்லை ஒன்று வேண்டி கொடுத்து விடு. இது என்ன விலை?
கலராக இருக்கும்.
Three euro.
வடிவான கலராக இருக்கும். முழு கலர்.
இதை வேண்டுவோம்.
ம் ரெண்டெல்லாம் உண்டோ? அவள் குழம்பி
இல்லை வேற கலர்.
கேளு.
ஆமாக்கா, இதுல வேற கலர் இல்லையா? ஆமாக்கா, இதுல வேற கலர் வராது.
ஆமாக்கா,
இது இதுல போட்டுருக்காங்க. வந்து விலை கூடின ஒரு சாமான் கடை, நல்ல மார்க் சாமான்.
நாங்க கேட்குற இந்த கலர் இதுதான் இருக்கோம். ரெண்டு ரெண்டு எடுப்போம்.
சரியான இது நார்மலாக இது இந்த விலையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? இந்த இந்த விலை வந்து இந்த மார்க் பண்ணியிருக்காங்க. அது பன்னெண்டு.
சரி, இதை ஒன்று ரெண்டு வேண்டுவோம்.
ஓ
பன்னெண்டு யூரோக்கு இது மலிவு. ஹேண்ட்பேக் இது இது Nice handbag this.
ஹேண்ட்பேக், நல்ல ஹேண்ட்பேக்.
இதுவும் ஓகே.
யா, இந்த கலரும் ஓகே.
ஒன்று வேணும் அந்த மருமகளுக்கு.
ஓ நல்ல நல்ல Super colour.
கலர் எப்படி?
எந்த மருமகள்?
அங்கே ஒரு ஆள் வந்து வைஃப் அண்ணாண்ட.
ஆ, இதுவும் ஸ்டைலா இருக்கு. சிவமரனு இதுவும் ஸ்டை ஜங்காலே இதுவும் மடிவு.
இப்போ இப்படித்தான் கொழுவினா.
ஆ, இதுக்கும் நீட்டு இருக்கு, ஆனா கட்டையும் வராது. இதுக்கு கட்டை பெல்ட் வராது. இதுவும் அப்படித்தானே, நீட்டு தானே.
வேற இருக்கும் கலர்.
இது மூன்று தொண்ணூறு வடிவா வேண்டும்.
இந்த இது அது கலரா இது இதை விட வேற கலர் இல்ல.
கலருக்கு இதை மாதிரி வச்சிருக்காங்க. லைக் this same.
Dark colour ரெண்டா ஊத்த பிடிக்காது மாமாக்கா.
ஆ இல்லை,
அதுதான் கேட்டேன்.
ஆ சுற்றி கொண்டு வருவோம். சோப்பு உண்டாடாக்கு
ம்
அதை வச்சிருந்தது.
அந்த கையில வந்து
ம் இதுல நல்ல வடிவான டிஷர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. குளிருக்கு போடுற மாதிரி நல்ல மெட்டீரியலா இருக்கு பாருங்க.
கையில
ஆ ஆ
வடிவு. ஆனா என்ன சரியான மலிவு, நல்ல நீட். ஆனா பிரச்சனை என்னென்னா இதோட சைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எழுபத்தொம்பது ரூபா தொண்ணூறு சதம்.
டைட்டாரு
நார்மலாக இது இந்த விலை வந்து எழுபத்தொம்பது ரூபா தொண்ணூறு சதம்.
என்னண்டு இவ்வளவு குறைச்சி போடுக்கணும்?
அவங்க அது அவையில் அந்த காப்பி பெட்டி வந்து டேமேஜ் ஆனது, பெட்டியை டேமேஜ் ஆனது.
ஆஃபரோ? இதை பாருங்க, இந்த கலரா. இது என்ன சைஸ் இது? இது டபுள் எக்ஸ்எல்.
எக்ஸல், ஆனால் டபுள் எக்ஸல் வந்து இருக்குது பாருங்க.
உங்கள் எனக்கு தான் டபுள் எக்ஸ். ஆனால் மார்க் பண்ண டபுள் எக்ஸ்.
நல்ல இது டைட்டா இருக்குமா?
ஆ ம் ம்
என்ன விலை? டென் யூரோவா?
பத்து.
என்னென்ன சார் என்னென்ன கலர் இருக்கு? ஆ, எனி டைம் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
இந்த சோமான் இதை பார்த்துங்க.
இது நல்லா இருக்கு ஜோமன் டிஷர்ட்.
கேர்ள்ஸு தானே?
ஓ,
ஆ
நான் ஜென்ஸுண்ட பார்க்க மாட்டேன்.
ஜென்ஸில் கீழே கீழே இருக்கு.
ஆ
ஜென்ஸ் ஜென்ஸில் கீழே கிடக்கு.
என்னென்ன கலர் இருக்கு?
நீட்டாக இருக்குல்ல பார்த்துங்க. உங்க
பத்து யூரோக்கு ஓகே.
நான் பத்து ரூபாய்க்கு நல்ல மேலே இதுதான் இந்த ரத்தம்.
வேற என்ன கலர் இருக்கு?
இதுதான் இந்த இந்த கடையில் பேப்பர். இதில் வந்து சும்மா சும்மா பார்ப்பேன். பார்க்க
இது வந்து dark purple, light purple, green இருக்குது. எக்ஸல பாருங்க. இது என்ன சார்?
எக்ஸல் இல்லை, டபுள் எக்ஸல்.
இது ஸ்மால்.
ஆ
இதான் எக்ஸல். இதான் இதை பிடிச்சிங்க. இது ஓகே. இந்த போட்டிருக்கு எக்ஸல். இதோ இந்த பர்பிள் ஒன்றும் இல்லை, முது நல்லா. இது ஓகே.
ஆ
இது வேணுமே உங்களுக்கு?
அது இதைத்தான் நமக்கு.
பதினஞ்சு.
அதை விட ஒரு டூ ஒன்.
ஏ இது பதினஞ்சு. கொக்கெட் இருக்கு.
என்ன சைஸ்?
எக்ஸல்.
எக்ஸல்.
ஏன் லார்ஜ் சைஸ்? எக்ஸல் பெருசா?
அவங்க எக்ஸல் தெரியும்.
எக்ஸல் பெருசோ?
இது என்ன விலை ஃபார்ம் ஆகுது அந்த?
அப்போ அதே எடுங்கோ. எது? இது என்ன ஸ்லீவ்லெஸ்ஸோ? இந்த கலர் ஓகே.
வேண்டாம்.
இது கொஞ்சம் பெருசா எடுங்க.
கூட இல்லை, ஆனால் நாற்பத்தி ரெண்டு இங்கே இப்படி கலாட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
சொக்ஸ் போ.
அப்போ
எத்தனை சைஸ் இது? என்ன சைஸ் இது? நாற்பத்தி ரெண்டு. இப்போ போட்டிருக்கா இருக்கா பாருங்க என்ன சைஸ். உள்ளுக்கான இடக்கு நம்பர். என்ன செய்ய போறீங்க? எல்லாம் ஒயிட்டா இருக்கு. இதுதானே இப்போ வச்சு பாவிக்கணும்.
சார் என்ன சேர்ந்து கூட
ஃபோர்ட்டி டூ தான் பார்த்தேன்.
ஃபோர்ட்டி டூ அல்லது த்ரீ.
இந்த இது வந்து கிரீனும் இது இந்த கலர் இதுதான் பார்த்தேன் சுஜீவன்.
நல்ல வடிவா இருக்கு என்ன கருத்து.
ம் இதை வேண்டும் பாட்டிக்கு போடும். ஆமாங்க, அந்த கழுத்துக்கு போடுற போற இங்க இப்போ இங்கே நாங்கள் இதெல்லாம் வாங்குறோம். ட்ரவல் குஷன். இந்த கடையில எல்லாம் சேல். ஜக்கு எவ்வளோ?
இங்கே இந்த பர்ஃப்யூம் வேண்டும் நான் இங்கே.
பர்ஃப்யூமும் வாங்கலாம் இங்க. சீப்பாக இருக்கு.
நல்ல வாசம் நின்று பிடிக்கும்.
ம் சீப்பாக இருக்கு.
ம். ம். ஏய், எல்லாம்
பாமா கண்டு பாமா கண்ட கிஃப்ட்.
என்ன என்ன
ம்
அது il y a
ஆ
பாமாக்காவிட்ட போய் நான் ஒரு புடவை கடை போடுவோம்.
எங்க
பாமாக்காவிட்ட
இப்படி கொஞ்சம்
ஓ
அப்பா நல்ல
சபா சவாதான்
எல்லாம் ஜவா தான், காசு தான் ஜவா.
அதுவும் ஜவாயில போகும்.
எல்லாம்
அஞ்சு ஜவா.
ட்ரிபிள் எக்ஸ்எல் கிடக்குது. வேணுமே சுஜியன், அஞ்சு ரூபா தானே சுவி கொண்டு போ. இப்படி போடுறோம்ல இந்த மாடல்
சின்ன பட்டையில தான் இந்த
சின்ன போட்டு தானே,
ஆ
சின்ன பட்டையில இந்த இப்படி அடிக்கிறது.
பேலன்ஸ் மாடல். அது இப்போ இப்போ இப்படி போடினோம்.
இப்படி போட்டு சின்ன சட்டம் ஒரு வளவ மேலே அப்ப இது தெரியும்
ஓ ஷோர்ட்டா. ம்
எங்கடையில இப்படி இதுகள் போச்சது இது கலட்டுறது
சரி, அது அப்படியே இருக்கு சும்மா ஸ்டைலுக்கு.
கலட்டுறது இப்படி கோதுமை இதுக போட்டு சட்டாம் புட்டாமட்டெல்லாம் அடிச்சு
கையால துவைக்கணும்.
நல்லா இருக்கும்.
ம்
சின்ன பட்டையில ஓடியா இருக்கும். இந்த கேர்ள் ஃப்ரெண்டு கொண்டு கொடுக்கட்டும்,
நான் போடலாம் தானே சின்ன பிள்ளை.
உங்களுக்கு நல்லா இருக்கும். கொண்டு போறீங்களா? எவ்வளவு சபா?
அஞ்சு ரூபா ஃபைவ் பவுண்ட் தானே பாக்குறோம்.
அஞ்சு ரூபா சபா வேணுங்க. அப்ப
இதை பண்ணுங்க வாங்க, ஃபைவ் பவுண்ட் தான் பம்ப்ஸ் வேலையை போல இங்கே கிடாக்கு என்னட்ட ஃபைவ் பவுண்ட் இருக்கு இருக்கு.
ஆ
என்ன என்ன சின்ன கிடாக்குவா?
No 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 நான் நான் கொண்டு வந்தேன் நான். இது அளவு,
ஏய், இது எனக்கு த்ரீ எக்ஸ்எல் இல்லை, த்ரீ
இது அளவு இறுக்கி தான் போடுறது. போடுறேன் இல்லையா பிள்ளைகள் இப்படி என்ன ஸ்டைலான உடுப்பா இருக்கு மாடலா. உள்ளுக்கு ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ஷோர்ட்டா இப்படி இதை சும்மா கட்டி விடுறது மாடலா இருக்கு. How much is இது? இவ்வளோ கேட்கலாம். லேபிளே நெஞ்சடகு. இது கொஞ்சம் மாடலா இருக்கு. அது இங்கேடா குரோசிங்குக்கெல்லாம் பெருசா விட்டு கொடுக்காங்க, வந்து அடிச்சு விட்டு போயிடும். அங்கே அங்கே இங்கே இந்த சிவமேரண்ண இப்படி குரோசிங் பண்ணி வந்து இங்கே குரோசிங் பண்ணி வந்து முடிய முன்னம் ஒரு பிரசிடென்ட் நடந்து வந்து இப்படி முடிய முன்னம் போலீஸ் வந்தது. அது முடிய இல்லைன்றதுக்காக ஃபைன். அதுக்கிடையில கார் எடுத்தாரு. ஆ இதுக்கு போ, உங்க இதுதான் கடையா ஜோமேரன்னு.
வாங்க சோமா இருக்கு.
சிரிச்சு கொண்டு போறேன்.
எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இதுல இருக்குது. ஷூ, ஹேண்ட்பேக், மற்றது எல்லாம் வடிவான தொப்பிகள்.
என்ன வேண்டாம்?
ஜாக்கெட் ஜாக்கெட் வேணும். நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டியான ஜாக்கெட். வாங்க அதுலேயும் இருக்கா போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அந்த அதுல இருக்கிற உடுப்புகள் எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு. என்ன வாங்குறதே தெரியாம இருக்கு. எல்லாம் ஃபைவ் யூரோ, ஃபைவ் யூரோக்கு நிறைய பிளவுஸுகள். ஏன் இதெல்லாம் ரோட் சைட் வடிவான பிளவுஸுகள். இங்க எப்பவுமே கிழமையில இல்லாம எல்லா நாள்லயும் ஏதோ ஒரு இடத்துல மார்க்கெட் போட்டுக்கொண்டு தான் இருக்கணும். இப்ப நாங்க இங்க இருக்கிறதுனால கிட்ட இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. ஆனா வேற வேற இடங்கள்ல எல்லாம் மார்க்கெட்டுகள் வந்தோன்னு தான் இருக்கும். டென் யூரோ ஒரே மாதிரி இருக்கணும்.
ஒரே மாதிரி இருக்கணும். என்ன சைஸ்? அப்படி நூற்றி நாற்பது. அப்படி பெரிய டோரா? இல்லை இல்லை, சோசி சிபோசா. இல்லை, எங்கட கட்டினே மாற்றலாம் போல.
கர்டன் எல்லாமே இங்க உண்மையா நல்ல மலிவா இருக்கு. நாங்களும் ஒன்று செலக்ட் பண்ணி வாங்குறோம்.
கார்ல வந்தபடியா நாங்க வந்தோம்.
ம் கார்ல வந்தபடியா இது சேம் ப்ரைஸ் ஓ டிஃப்ரெண்ட்? இது
ம் சேம்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே சேம்.
இந்த லென்த்தை பார்த்து நீங்களே டோருண்ட லென்த் இது உயரம் நீட்டு.
ஆ டோருண்டா அதான் இங்கே போட்டு கிடக்கு பாரு.
ஆ ஓகே
இருநூற்றி அறுபது. இது இதுக்கு மிஞ்சி இதாங்க.
okay okay that's fine.
இதை விட டோர் டோர் இல்லை.
யா இல்லை கேட்டேன் நான், என்ன அது நீட்டு இது. இது என்ன செய்வோம்? கிச்சனுக்கு போடுறாண்டா இது போடலாம் மாற்றி.
எத்தனை செட் பண்ணுறோம்?
ஒன்று
ரெண்டு வேணா குறைச்சி தருவேன், ரெண்டு கிழங்கு.
கூடாடி காட்டடி, அதையும் காட்டு.
இதோ ரெண்டு தானே இருக்கு. என்ன ஒன்று இல்லை ரெண்டு என்ன?
ம் ரெண்டு.
ஓகே அதானே பார்த்து.
வேணும்.
மெஸ்ஸி
ரெண்டு
ஓகே. யா இதெல்லாம் டூ ஹெவியாக கிடக்கு. இதுகளுக்கு அந்த வீட்டு பிஜாமா என்ன கிடந்தா சும்மா. இது என்ன பழைய உடுப்பு இது?
இங்க இந்த ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் எல்லாரும் உண்மையான நல்ல வடிவா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ், நல்ல கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாம் பாத்திரங்கள் பாத்திரங்கள். இங்காலே இருக்கா காட்டுங்க பாத்திரத்தை. மார்க்கெட் க்ளோசிங் டைம் வந்துட்டு எல்லாமே பேக்கிங் செய்து நிக்கணும். ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்படி க்ளோஸ் பண்ணிடுவீங்க. டுவெல்வோ இப்போ ஒன் ஓ கிளாக்கோ டைமும் தெரியல. இங்க வந்து டைம் தெரியாமலே சுத்தி கொண்டு தெரியும். அப்படின்னா கொஞ்சம் ஆறாமே. ஒன்லி this கலரா?
Yeah.
என்ன இது ஓப்பன் பண்ணி வச்சதே தர போறேன். வேற நியூ ஒன் இல்லையா? ஆமாக்கா, எல்லாம் இப்படியானதோ நல்ல ஸ்பூன் வைக்கிறது இது.
ஆ அது திறந்து காட்டி பூட்டி கொடுத்தாரு அவர் புறப்பாளர்.
ஓ, ஆனா நான் கேட்குறேன் இதுவோ அதோ நல்ல மண்டு கேட்குறேன்.
இது ஸ்பூன் எல்லாம் இருக்குது, ஆனால் இது பெருசாக இல்லை, இதில் கொஞ்சம் கஷ்டம்.
ம், பிக் ஒன் இது நல்ல வேற வேற இல்லையோ ஒன்று கலர் கலர் வேற கலர்.
ம் இந்த அது பெரிய ஆ N'est pas l'autre couleur, c'est comme ça, la dernière.
Non, ça c'est la color, une seule couleur.
இந்த அளவில்லாம போச்சு, எல்லாம் பழுதா போச்சு. அப்ப நான் பார்த்தேன் ரெண்டு அப்படி வேண்டி விடுவோம். இது சரியில்லை விடுங்க.
அப்ப அதுதான் நல்லது.
ம், அதுல ஒன்று எல்லாம் அதுல வேறையும் இல்லை. முதல் உண்மையா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
ஆனா அது
இது எல்லாம் ஸ்ரீலங்கன் மிளகறி எல்லாமே இருக்கு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த பக்கம் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த இந்த எல்லாமே பழக்கடைகள்லாம் ஃப்ரூட்ஸ். ம், ஸ்ட்ராபெரிஸ் ஓகே. அங்க சாப்பிட்றானே. வேற என்ன ஃப்ரூட்ஸ் வாங்க, வேற என்ன வாங்குறது?
So, வெங்காயம்
இதுதான் நான் முதல் வந்து பார்த்தது போல.
ஃப்ரூட்ஸ் கடை.
ஏன் ஃப்ரூட்ஸ் கடை, எல்லா பழங்களும் இருக்கு. இது என்னது?
இப்படித்தான் ஒழுங்கா எழுத மாட்டாங்க.
ஒன் நைன்டி நைன் தான் கிடக்கு.
ஏய் நாலு தொண்ணூற்றம்பது கிடக்கு. இப்படித்தான் கிடக்கு.
எங்க அது யூரோ அடையாளம்.
ஆ இப்படித்தான் ஏமாற்ற சொல்லுவாங்க.
அப்ப கேளுங்க என்ன விலை? நாலு தான். எவ்வளோன்னு போட்டு போயிரு. ஆமாக்கா, ஒரு பைனாப்பிள பண்ணுங்க. யார் வெட்டுறது? கல்ல அரிச்சல் என்ன மாதிரி எங்களுக்கு வெட்ட தெரியுமே. ஆ,
அத்தான் வெட்டுவார் வருவார். ஹலோ, எங்கேடா நிற்கிறீங்க?
பேச போறாங்க எல்லாரும்.
ரெண்டு வாரத்துல பப்படி வாங்க பழக்கடை நிற்காது.
பைனாப்பிள் பண்ண போகிறோம்.
எப்படி எப்படி எங்க?
ரெண்டு ரூபா.
என்ன இருக்கா?
சரி, இந்த இது சரி சரி. ஓ அஞ்சு ரூபா. ஏ ஆமாக்கா வச்சிருங்க.
நானும் அதை கொண்டு போய் சில்லற காசு பண்ணே.
வேண்டி வச்ச கொஞ்சம் இதை பைனாப்பிள் எடுத்து வச்சுக்கோ பண்ணுறது.
ஆமாக்கா பைனாப்பிள் எடுத்து காட்டுங்க.
மிஸ்.
டூ பைனாப்பிள் எத்தனை சொல்ற? Is two. ரெண்டே ஒவ்வொன்றுக்கு வைக்க சொல்லுங்க. பேக்கும் பிஞ்சு இவ்வளோ போகும். ஏ ஏ
செப்பரேட்.
இது ப- பிஞ்சு போமே பேக்.
நோ நோ, இது லோக் சைட்.
நல்லா இருக்கா ஆரஞ்சு? How much is?
இருக்காங்க இருக்காங்க.
நான் எடுக்கையில வாங்குறதுக்கு இருக்கிறேன்.
Okay, thank you.
ஆமாக்கா ஒரே மிஸ் பண்ணிடுறாங்க. என்னன்னு போறது நாங்க இப்ப? வேற ஏதாவது பேக்கரி கடை இருக்கா? இதே அந்த நாங்க வேணும் கேக் கடை. அப்ப இதுல என்ன வேண்டலாம்?
அது உடன் கேக் இருக்கு. நாங்க வேண்டினது அங்க.
கார்ல வந்தபடியே எல்லாம் வாங்கிட்டு போறோம். ஆம், பாருங்க பிரான்ஸ் வார எல்லாரும் மார்க்கெட் அநேகமா போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஹ் போகாதவையும் வந்து பாருங்க, மார்க்கெட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.
<laughs> மெஸ்ஸி.